வணக்கம். இது என்னன்னு தெரியுதுங்களா? இதுதாங்க மா இஞ்சி. இது வந்து பார்க்கறதுக்கு இஞ்சி மாதிரி இருக்கும். ஸ்மெல் பார்த்தீங்கன்னா மாங்காவுடைய ஸ்மெல் நல்லா இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து மா இஞ்சி. இதை வச்சு நான் வந்து இன்றைக்கி ஒரு தொக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது சாப்பிட்றதுனால என்னென்ன பலன் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நெஞ்சு எரிச்சல், செரிமான பிரச்சனைகள், இன்னும் பல நன்மைகளை தரக்கூடியது இந்த மா இஞ்சி. இன்றைக்கி நான் தொக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இஞ்சி நல்லா கழுவி தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். கூடவே கொஞ்சம் கடுகையும் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா படபடன்னு பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மா இஞ்சி துண்டுகளை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் ஊற்றாமல் தான் அரைக்கணும். வாணலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சிக்கணும். இப்போ அந்த அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக இதை கழுவிட்டு இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். தேவையான அளவு காரம், தனி மிளகாத்தூள், இது வந்து ரெட் நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன். நல்லா பார்க்கவே சிகப்பாக இருக்குது பாருங்கள். தேவையான அளவு காரம், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். இதில் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டுட்டு இது நல்லா குக் ஆகணுங்க. அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி இப்போ நல்லா குக்காகி வந்துதான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துட்டு எண்ணெயெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக புளி கரைசலை சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்தா தான் நல்லா கெட்டு போகாமல் நல்லா ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்துடலாம். ஒன்று சேர்த்து கலக்கி விட்டுட்டு இதுவும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு 5 நிமிஷம் குக் ஆகணும். முறையும் நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்தது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச வெந்தயமும் கடுகும் இந்த தூளை வந்து நம்ம சேர்த்துடணும். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து இந்த மாயிஞ்சி வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வின்டர் சீசனில் கண்டிப்பாக இதை உபயோகப்படுத்தி இதனுடைய முழு பலனை நம்ம கண்டிப்பாக இதை வந்து அடையலாம்.
பெரியவங்களுக்கு கூட இது கொடுக்கலாம், பயம் இல்லாமல். அவங்களுக்கெல்லாம் வந்து சில நேரத்தில் செரிமானம் இல்லாமல் போகும். கண்டிப்பாக இதை வந்து தயிர் சாதத்துக்கோ இல்லைனா இதை சாதமே கூட சுட சாதத்தில் போட்டு இதை பிசைஞ்சு கொடுத்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.